யாக்கோபு என்னாச்சு? வாசித்து பாருங்கள். ஐயா ஸ்தோத்திரம். ஆதியாகமம் இருபத்தி ஏழாவது அதிகாரம் முப்பத்தி ஆறாவது வசனத்தை வாசித்து பாருங்க. ராகேல் ஒரு பக்கம்னா இங்க யாக்கோபை பாருங்க, அடுத்த பக்கம். ஆ, வாசிங்க.
அப்பொழுது அவன் அவன் பெயர் யாக்கோபு எனப்படுவது சரியல்லவா?
அப்பொழுது அவன் யாக்கோபு எனப்படுவது சரியல்லவா?
இதோட இரண்டு தரம் என்னை மோசம் போக்கினான்
இதனோடே இரண்டு தரம் என்னை மோசம் போக்கினான்,
மோசம் போக்கினான் என் சேஷ்டபுத்திர பாகத்தை எடுத்துக்கொண்டான்
என் தேச என் சிரேஷ்ட புத்திர பாகத்தை எடுத்துக்கொண்டான், ஆ,
எடுத்துக்கொண்டான் இதோ இப்பொழுது என் ஆசீர்வாதத்தையும் வாங்கி கொண்டான் என்று சொல்லி வாங்கி கொண்டான் என்று நீர் எனக்கு ஒரு ஆசீர்வாதத்தை ஆகிலும் வைத்து வைக்கவில்லையா என்றான்.
என் ஆசீர்வாதத்தையும் வாங்கிக் கொண்டான் என்று சொல்லி. பாருங்க, யாக்கோபுடைய வாழ்க்கையிலே அவன் என்ன செய்யறான்? அவனுடைய வாழ்க்கையிலே எத்தன், அவன் பேருக்கு ஏற்றபடி அவன் எத்தன் என்று சொல்லி ஐயா ஏசா சொல்லி கம்ப்ளைண்ட் பண்றான். ரெண்டு தரம் என்னை மோசம் போக்கினான், என் சிரேஷ்ட புத்திர பாகத்தை எடுத்துக்கொண்டான். ஆனால் ஒரு நாள் வந்தது. ஐயா ஸ்தோத்திரம். ஆதியாகமம் முப்பத்தி ரெண்டாவது ஐயா அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுங்கள். ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, இருபது முப்பத்தி ரெண்டு இருபத்தி அஞ்சு வாசிச்சு பாருங்க.
அவனை மேற்கொள்ளாததை கண்டு அவனுடைய தொடை சந்தை தொட்டார்.
ம் ம் தொடை சந்தை தொட்டார், அதனால் போராடுகையில் சுலுக்கிட்டு.
அதனால் அவருடனே போராடுகையில் யாக்கோபின் தொடை சந்து சுளுக்கி.
ஒரு நாள் தொடுவாரு, தொடுவார். எவ்வளவு நாள் எத்தனை வாழ்ந்து விட முடியும்? எவ்வளவு நாள் மறைத்து மறைத்து வாழ முடியும்? எவ்வளவு நாள்? தேவன் காண்கிற தேவன், தேவன் ஜீவனுள்ள தேவன். ஒரு நாள் ஏசா வந்தான், எதிர வந்தான். அப்பதான் முட்டி போட ஐயா ஸ்தோத்திரம் முடியுது. இந்த தொடை சந்து என்பது தொடை எலும்பு தான் இருக்கிறதுலே ஸ்ட்ராங்கஸ்ட் இது. ஹல்லேலூயா. இவர் அதை தான் நம்புறாரு. நான் எங்கனாலும் ஓடிடுவேன், தப்பிச்சு ஓடிடுவேன், யார் வந்தாலும் என்னை பிடிக்க முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. சொல்லுவாங்களா சொல்லுவாங்களா? ஒருத்தர் சொல்லுவாரு, நான் பேசுறேன்னா என் பேச்சு திறமை தான் எனக்கு ஸ்ட்ரென்த்து, அதனால எங்க ஏதாச்சும் பார்கெயின் பண்ணணும்னாலும் என்னைய தான் கூட்டிட்டு போவாங்க. சிலருக்கு அந்த வாய் பேச்சு என்பது பயங்கர ஞானமா பேசுவாங்க, அவங்களை அடிக்கவே முடியாது. அதே போல இங்க யாக்கோபு ஐயா ஸ்தோத்திரம், ஏசா வரானா உடனே ஓடிடுவார். ஹல்லேலூயா. அதே போல தான் இன்னைக்கு ஐயா சில மாம்ச குணங்கள் யாக்கோபுக்குள்ளே காணப்பட்ட காரியங்கள் என்ன தெரியுமா? சில மாம்சம், தீமை செய்ய விரைந்தோடுகிற கால். ஹல்லேலூயா. அங்க பாருங்க மாமா, அங்க ஏசா வர்றான் உடனே ஐயா தன் தப்பிதங்களில் இருந்து ஐயா தன்னை காத்துக்கொள்ள அவன் என்ன செய்யறான் தெரியுமா? ஐயா அவன் நினைச்சிருந்தா அன்னைக்கே தன் தவறை உணர்ந்து ஐயா மனம் கசந்து அழுது தன்னை ஒப்பு கொடுத்து ஐயா ஒப்புரவாகி இருக்க முடியும்.
ஆனா இருபது வருஷம் கர்த்தர் அவனை உடைக்கிறதுக்கு ஆயிடுச்சு. அல்லேலூயா. சில நேரங்களில் சிலரை உடைக்கிறதற்கு சில கால அளவுகள் தேவைப்படுகிறது. இன்னைக்கு மனம் திரும்பினா, இன்னைக்கு நீ உடைக்கப்பட்டினா, இன்னைக்கு நீ ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளலாம். சிலரை உருவாக்க ஐயா ஐயா சொல்ற சில கால அளவுகள் எடுக்கிறது. அதனாலதான் ஐயா எழுதியிருக்கிறார், யோபுவின் பொறுமையை குறித்து கேள்விப்பட்டிருக்கிறீர்களே, அவன் செயலுடைய முடிவையும் அறிந்திருக்கிறீர்களே, நீங்கள் நீடிய பொறுமை உள்ளவர்களாயிருங்கள். அவன் விசுவாசத்தோடு பொறுமையோடு காத்திருந்து வாக்குத்தத்தம் பண்ணதை பெற்றான். சில நேரங்கள் தேவனை விட்டு பிடிக்கிறாரு. பாரு பாருன்னு சொல்லி லாபான் இவன் எதை ஏமாத்துறானோ அதே மாதிரி இவன் உழைப்பை திருடினான். இவனை ஏமாற்ற ஒரு லாபானை கர்த்தர் வைத்தார். எவன் குழி வெட்டுகிறானோ அவனுக்கு குழி வெட்டப்படும். நம்ம நினைக்கக்கூடாது, நான் என் தகப்பனை ஏமாத்திட்டேன், நான் என் பெ-, பெற்றோரை ஏமாத்திட்டேன், பிள்ளையை ஏமாத்திட்டேன். ஓ பிள்ளை ஒரு நாள் வரும். அல்லேலூயா. லாபான் வருவான். அல்லேலூயா. அதே காரியத்தை செஞ்சான். ஏமாத்தாத, பொய் சொல்லாத. அல்லேலூயா. இதை தேவன் கற்றுக் கொடுக்கவில்லை. ஓடிட்டான். ஓடி அங்கே இருபது ஆண்டு காலங்கள். ஐயா ஸ்தோத்திரம். அவனை தேவன் உடைக்கிறார். ஆனா பாருங்களேன், நீங்க நல்லா பாருங்க, திருப்பி புறப்பட்டு வருகிறான். என்னோடு கூட இருபதை வாசிங்க.
அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டி அதற்கு ஏல் எலோகே இஸ்ரவேல் என்று பெயரிட்டான்.
ஆ. பேரிட்டான். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். பதினேழாவது வசனத்தை வாசிங்க.
யாக்கோபு சுக்கோத்திற்கு பிரயாணம்
ஆ. சுக்கோத்திற்கு பிரயாணம் பண்ணி. ஆண்டவர் எங்க போக சொன்னாருங்க? தகப்பன் வீட்டுக்கு போன்னு சொன்னாரு. எங்க சொன்னாரு? பெத்தேலுக்கு போன்னு சொன்னாரு. இவன் என்ன சொல்லியிருந்தான்?
சுக்கோத்
நான் என்ன சுகபத்திரமா நீங்க காத்துக்கிட்டீங்கன்னா, நான் சமாதானத்தினோட திரும்பி வந்தானா, ஐயா சுத்திரம், இந்த கல் உமக்கு வீடாகும், உனக்கு ஒரு பலிபீடத்தை கட்டுவேன், எல்லாத்தையும் தசமா பாகம் தருவேன். பயங்கரமான பொருத்தனை இவரு. இப்ப எங்க போயிட்டாரு?
சுக்கோத்.
நிறைய பேர் அப்படிதான். யாக்கோபுடைய வாழ்க்கையில அவனுக்கு ஒரு எத்தனை ஆண்டவருடைய சமூகத்துல வந்து ஐயா எவ்வளவு அறிக்கை பண்ணியிருக்கீங்க, என் குடும்பத்தை ஆசீர்வதிச்சீங்கன்னா, என் பிள்ளையை ஆசீர்வதிச்சீங்கன்னா, என் எதிர்காலத்தை ஆசீர்வதிச்சீங்கன்னா, ஐயா சொல்ற என்னென்னலாம் பண்ணுவேன்னு சொல்லி, ஐயா நான் பண்ணின பொருத்தனைகள் என்ன? கபடாய் ஆணையிடாதே, புத்தி பிசகினால் செய்தது என்று தேவனுக்கு முன்பாக சொல்லாதே. அதனால வார்த்தை சுருக்கமாய் இருப்பதாக. தேவ சமூகத்தை வருகிற போது உன் நடையை காத்துக்கொள். எத்தா பிள்ளைய எது வருதோ அதை நான் கொடுக்கிறேன்னு சொல்லி பொருத்தனை பண்ணான். அவன்கிட்ட போய் சொல்றான், நான் ஆண்டவருக்கு பொருத்தனை பண்ணிட்டேன், நான் மீறக்கூடாது. ஹல்லேலூயா. எத்தனை காரியங்களிலே, எத்தனை காரியங்களிலே நீ தேவ சமூகத்திலே அறிக்கையிட்டு சொல்லி ஐயா சொல்லி நீ மீறி கொண்டிருக்கிறாய்.
சும்மா கிடையாது, சும்மா கிடையாது. ஜீவனுள்ள தேவன் ஐயா சொல்ற அன்னைக்கு அன்னாள் பொருத்தனையை கர்த்தர் எதிர்பார்த்தார். ஏன் தெரியுமா? அன்னைக்கு உள்ளத்தையும் சித்தத்தையும் செய்கிற ஒரு ஆசாரியனை நான் எழுப்பப்படுவேன். ஐயா அங்கே கர்த்தருடைய வார்த்தை இல்லை, அங்கே பிரத்யட்சமான ஒரு ஹரிய வார்த்தை இல்லாதபடி இருந்தது. எழும்ப பண்ணணும்னு சொல்லிதான் அன்னாளை பொருத்தனை பண்ண வைத்தார். அல்லேலூயா. ஒரு பொருத்தனை ஒரு வாயிலிருந்து வருதுன்னா தேவ நோக்கம் ஒன்று நிறைவேறதுக்கு தேவன் ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார். அதை வச்சுதான் தேவ நோக்கத்தை நிறைவேற்ற முடியும். ஆனா நான் பாட்டுக்கு பொருத்தனை பண்ணிட்டு கண்டும் காணாதவனை போல போயிட்டு இருந்தேனா, அங்க ஏலியின் பிள்ளைகள் ஐயா தேவனை அறியவில்லை, பேலியாளின் மக்களா இருந்தாங்க. அந்த இடத்துல சாமுவேலை கொண்டு போய் நிறுத்த வேண்டும் என்று சொல்லி வைராக்கியம் உள்ளவராய் தேவன் அன்னாளுடைய கர்ப்பத்தை அடைத்து வைத்திருக்கிறார். இன்னைக்கு ஏன் கர்ப்பம் அடைக்கப்பட்டு இருக்கிறது? ஏன் ஆசீர்வாதம் அடைக்கப்பட்டிருக்கிறது? தேவ நோக்கம் உன் மூலமாய் நிறைவேற வேண்டும். அல்லேலூயா. அதை புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா இறங்கி ஆசீர்வதிப்பாருங்க. இங்க பாருங்க, பெத்தேலுக்கு போன்னு சொன்னாரு. எங்க போய் நிக்கிறான்? சுக்கோத்திலே போய். சுக்கோத்துல உனக்கு என்ன வேலை? ஏன்னா சுக்கோத்துல அங்க ஒரு காரியம் இருக்குது, வாசிங்க. அதே முப்பத்தி மூன்றாவது அதிகாரம், சாரி முப்பத்தி நான்கு இருபத்தி ஒண்ணு வாசிங்க.
இந்த மனிதர் நம்மோடு சமாதானமாய் இருக்கிறார்கள்.
இந்த மனிதர் சமாதானமாய் இருக்கிறார்கள், ஆகையால்
ஆகையால் அவர்கள் இந்த தேசத்தில் வாசம் பண்ணி இதில் வியாபாரம் பண்ணட்டும்.
வாசம் பண்ணி வியாபாரம் பண்ணட்டும்.
அவர்களும் வாசம் பண்ணுகிறதற்கு தேசம் விஸ்தாரமாய் இருக்கிறது.
ம் விஸ்தாரமாய் இருக்கிறது.
அவர்களுடைய குமாரத்திகளை
குமாரத்திகளை
நமக்கு மனைவிகளாக கொடுப்போம், நம்முடைய குமாரத்திகளை அவர்களுக்கு கொடுப்போம்.
மனைவிகளாக கொண்டு அவர்களுக்கு கொடுப்போம்.
அந்த மனிதர் விருத்த சேதனம் பண்ணப்பட்டவர்களாய் இருக்கிறது போல நம்மில் உள்ள ஆண் மக்கள் யாவரும் விருத்த சேதனம் பண்ணப்பட்டால் அவர்கள் ஏக ஜனமாக நம்மோடே வாசம் பண்ண சம்மதிப்பார்கள்.
ம் ம் சம்மதிப்பார்கள்.
அவர்களுடைய ஆடு மாடுகள், ஆஸ்திகள், மிருக ஜீவன்கள் எல்லாம் நம்மை சேரும் அல்லவோ?
ஆ ஆ ஆ சேரும் அல்லவோ. அது விஸ்தாரமான ஒரு தேசம். நம்ம எதை விரும்புறோம் சொல்றேன். நீங்க எதுக்கு போய் ஐயா தேவன் சொன்ன இடங்களை விட்டு, ஐயா தேவன் நம்மை நடத்துகிற இடங்களை இடங்களை விட்டு வெளியேறணும்னா ஐயா விஸ்தாரமான தேசம் எனக்கு வேணும். என் பிள்ளைகளுக்கு குமாரர்கள் குமாரத்திகளை கொள்ள கொள்ளத்தக்கதாக எனக்கு அப்படிப்பட்ட ஒரு காரியம் வேண்டும். அங்க போனா அதெல்லாம் செஞ்சு கொடுத்துருவாங்க. அல்லேலூயா. அங்க ஆடு மாடுகள் அந்த ஜனங்களுக்கு இருக்கு, அவங்க நல்லா செழிப்பா இருக்காங்க. அதனால போய் அங்க இருந்துருவோம் சொல்லிட்டு கடந்து போகிற அவன் என்ன சொல்ல பாருங்க, ஐயா சொல்ற அவங்க கூட நம்ம விருத்த சேதனம் பண்ணிக்கலாம். எதுக்கு? ஏன்னா இப்ப அவர் பொண்ணை இவர் தீனால கல்யாணம் பண்ணணும். அதனால அவன் சொல்றான், அப்படின்னா அந்த ஜனங்களோட நம்ம விருத்த சேதனம் பண்ணிக்கலாம். இன்னைக்கு நிறைய பேரு சர்ச்சுக்கு வர்றதுக்கு ஒரு காரணம் என்ன தெரியுமா?
ஞானஸ்நானம் எடுக்கிறது காரணம் என்ன தெரியுமா? இயேசுவை அறிந்தல்ல, இயேசுவை அறிந்தல்ல. இயேசு தனக்காக, தன் பாவங்களுக்காக, ஐயா தன் சாபத்தை மாற்றும்படியாக ரத்தம் சிந்தினார் அல்ல என்று என்பதற்காக அல்ல. அங்க போனா கல்யாணம் பண்ணிடலாம். அல்லேலூயா. என் குமாரருக்கு, என் குமாரத்திகளுக்கு ஐயா சொல்ற அங்கே பெண் கொள்ளலாம், அதுக்காக விருத்த சேதனம் பண்ணிக் கொள்ளலாம். ஏன்னா தீனாவின் மீது அவன் இருதயம் பற்றுதலாய் இருக்கிறது, இயேசுவின் மீது பற்றுதலாய் இல்லை. ஆலயம் என்பது தேவன் வாசுகிற வாசம் பண்ணுகிற இடம். ஹல்லேலூயா. நீ யார் மீது பற்றுதலாய் இருந்து ஐயா இயேசுவை அந்த ஆலயத்தை தேடி வந்திருக்கிறார். விஸ்தாரமான இடம் இருக்குதா ஐயா? அந்த ஜனங்களோடு கூட மிருக ஜீவன் ஆடு மாடுகள் இருக்குது. எதிர்காலத்துக்கு பிரச்சனையே இல்லை. ஹல்லேலூயா. ஆனா அந்த இடத்துலதான் யாக்கோபு வாசிச்சு பாருங்க ஐயா ஸ்தோத்திரம் ஐயா, அந்த வாசனை கெட்டு போனதை பாருங்க. அதே இது ஆதியாகமம் முப்பத்தி நான்காவது அதிகாரம் முப்பதாவது வசனத்தை வாசிச்சு பாருங்க.
அப்பொழுது யாக்கோபு சிமியோனையும் லேவியையும் பார்த்து, இந்த தேசத்தில் குடியிருக்கிற கானானியரிடத்திலும் பெரிசியரிடத்திலும் என் வாசனை நீங்க என் வாசனையை நீங்கள் கெடுத்ததினாலே என்னை கலங்க பண்ணினீர்கள்.
ஆ. ம். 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 ஆ. ஆ. நீங்கள் கெடுத்ததினாலே கலங்க பண்ணினீர்கள்.
நான் கொஞ்ச ஜனமுள்ளவன், அவர்கள் எனக்கு விரோதமாய் கூட்டம் கூடி நானும் என் குடும்பத்தார் குடும்பமும் அழியும்படி என்னை வெட்டி போடுவார்களே என்றான்.
ஆ. ஆ. ம். பாருங்க, இப்ப யாக்கோபு யாரை சொல்றான் பாத்தீங்களா? சிமியோனை லேவியை பார்த்து நீங்க கெட்டு போயிட்டீங்கிறான், கெடுத்து போட்டீங்கிறான். கெடுத்து போட்டது யாரு? யாக்கோபு. உன்னைய கர்த்தர் சுக்கோத்துக்கா போக சொன்னாரு? நீ அங்க போய் போனதுனால இன்னைக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை. இன்னைக்கு தேவ, அதனாலதான் சொல்ற, தீமை செய்ய விரைந்தோடுகிற கால். இன்னைக்கு ஏன் ஆண்டவர் அந்த தொடை சந்தை தொடுறாருன்னா, ஐயா நீ நினைக்கிற டைரக்ஷன் அல்ல, நீ நினைக்கிற இடத்துக்கு பிரயாணம் பண்றதுக்காக கர்த்தர் உன்னை அழைக்கல. கர்த்தர் நினைக்கிற தேசத்திலே உன்னை கொண்டு போய் நிலைநிறுத்தும்படி கர்த்தர் அழைத்திருக்கிறார். அல்லேலூயா. ஓ இஷ்டப்பட்டு அதான் சொல்லுவாங்க பாருங்க, சொல்லுவாங்க, எதுக்கு கல்யாணம்னா கால் கட்டு போட்டு ஒரு இடத்துல அப்பதான் இருப்பான். கால் கட்டு போட்டாதான் அவர் இருக்க மாட்டாரு. அவர் ஆலயத்துக்கு வந்தாதான் ஒரு இடத்துல இருப்பார். அல்லேலூயா. ஆலயத்துக்கு வர்றது எதுக்கு வரணும்னா கர்த்தர் மீது பற்றுதலா இருக்கிறதுக்கு வரணும். தீனா மீது பற்றுதலா இருந்துட்டு கர்த்தருக்கு வரக்கூடாது. அங்க விருத்த சேதனம் பண்ணக்கூடாது, அங்க ஞானஸ்நானம் எடுக்கக்கூடாது. அல்லேலூயா. இயேசுவை அறிந்து கொண்டு ஞானஸ்நானம் எடுக்கணும். அதனால ஞானம் அடைந்த பின் ஸ்தானம். ஞான ஞானஸ்நானம் என்ன தெரியுமா? ஞானம் அடைந்த பின் ஸ்தானம். சிலவர் சொல்லுவாங்க ஞானஸ்நானம் எடுத்தா பிரச்சனை எல்லாம் முடிஞ்சிடும். ஞானம் அடைஞ்சிட்டாதான் பிரச்சனை முடியும். அல்லேலூயா. தேவனை குறித்த அறிவு, தேவனை குறித்த பற்றுதல், தேவனை குறித்த ஞானம், இது வந்தாதாங்க பிரச்சனை முடியும்.
அல்ல, அதுக்கு தேவன் பேசுவார், இடைவிடுவார். இந்த வார்த்தை பேசும், இந்த வார்த்தை ஜீவன் உள்ளது. இந்த ஆலயத்துக்கு இல்லைங்க, ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு போய்ப்பா, கர்த்தர் பலிபீடத்திலிருந்து உன்னோடு கூட பேசுவார். எப்ப? நான் தேவனை தேடி வருகிற பொழுது. அல்லேலூயா. முதல்ல யாக்கோபு ஆசீர்வாதத்தை தேடி ஓடினான். ரெண்டாவது ஐயா உடைத்த உடைப்பு தேவனை தேடி ஓடி போனான். ஹல்லேலூயா சொல்றான். அந்த முப்பத்தஞ்சு ஒண்ணு வாசிங்க, நான் முடிக்க போறேன். முப்பத்தஞ்சு ஒண்ணு.
தேவன் யாக்கோபை நோக்கி,
யாக்கோபை நோக்கி, அவன் கலங்க பண்ணிட்டான், இவன் பண்ணிட்டான் சொல்லி சொல்றல ஐயா, தேவன் யாக்கோபை நோக்கி பெத்தேலுக்கு போய் அங்கே குடியிருந்து
நீ எழுந்து பெத்தேலுக்கு போ, அங்கே குடியிருந்து நீ உன் சகோதரனாகிய ஏசாவின் முகத்திற்கு விலகி ஓடி போகிற போது உனக்கு தரிசனமான
முகத்துக்கு போகிற போது உனக்கு தரிசனமான தேவனுக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை உண்டாக்கு.
அங்கே ஒரு பலிபீடத்தை.
கண்ட இடத்துலயும் போய் பலிபீடத்தை உண்டாக்க கூடாது. ஏல் எல்லோகேன்னு கட்டிட்டு பேரெல்லாம் கரெக்டா வச்சுட்டு ஐயா சொல்ல பலிபீடம் கட்டின உடனே கர்த்தர் கேட்டுவார் நினைக்காதீங்க. அவர் சொல்லுகிற இடத்துக்கு போகணும். ஹல்லேலூயா. அங்கே போய் ஒரு பலிபீடத்தை உண்டாக்கு. நீ அன்னைக்கு பிரச்சனையோட இருந்தல, அன்னைக்கு போராட்டத்தோட இருந்தல, அன்னைக்கு உனக்கு தரிசனமான தேவனுக்கு நீ பலிபீடத்தை உண்டாக்கு. ஹல்லேலூயா. முடிக்க முடிக்க போகிறேன். என்ன நடந்துச்சு பாருங்க. ஐந்தாவது வசனத்தை வாசிங்க.
பின்பு பிரயாணம் புறப்பட்டார்கள்.
பின்பு பிரயாணம் புறப்பட்டார்கள்.
அவர்களை சுற்றிலும் இருந்த பட்டணத்தாருக்கு
அவர்களை சுற்றிலும் இருந்த பட்டணத்தாருக்கு தேவனாலே பயங்கரம் உண்டாதினால்
தேவனாலே பயங்கரம் உண்டானதினால் அவர்கள் யாக்கோபின் குமாரரை பின்தொடராதிருந்தார்கள்.
பின் தொடராதிருந்தார்கள். ஹல்லேலூயா. நீ கலங்கிட்டு இருக்க, நீ பின்தொடர்ந்து வந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பயந்துட்டு இருக்க. ஹல்லேலூயா. லாபான் பின்தொடர்றான்னு சொல்லி பயந்துட்டு இருக்கியோ, இல்ல சில பயங்கரங்கள் பின்தொடர்ந்து பயந்துட்டு இருக்கியோ, எழும்பி தேவன் சொன்ன இடத்துல போய் உட்காருகிற பொழுது, தேவன் பேசுகிற இடத்துல வந்து உட்காருகிற பொழுது, உன்னை பின்தொடருகிற வருகிற பயங்கரங்கள் சரியா உட்காரணும். ஒட்டகத்து சேனைக்கு அந்த சேனத்துக்கு கீழே மறைச்சு வச்சுட்டு உட்காராத, ஒளித்து வச்சுட்டு உட்காராத. எவ்வளவு ஆழமாய் இருந்தாலும் தேவன் பார்ப்பான். சரியாய் வந்து பின்தொடர்கிற பொழுது பயங்கரங்கள் நிற்க போகிறது.